ஆனால் இந்த தையீபு கூப்பிட்றான், தையீபு வந்து ஒரு பக்கம் அணி திரட்டுவான், நம்மெல்லாம் சேர்ந்து இந்த உலகத்தை தூய்மைப்படுத்தலாம் அப்படின்ட்டு. ஆனால் இவனும் அணி சேர்த்துவான் ஹபீஸு, நம்மெல்லாம் சேர்ந்து கொள்ளையடிக்கலான்ட்டு. இந்த பக்கம் கூட்டம் சேரும், ஏன்னா ஷேரிங்கு கிடைக்கும். புரியுதா? ஒரு எலெக்ஷன் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி வந்து மொத்தமாக அது ஒரு பட்ஜெட், இத்தனை ஆயிரம் கோடி இத்தனை லட்சம் கோடின்ட்டு. அத்தனை ஆயிரம் கோடி லட்சம் கோடி எங்கே போகுது? மேலே அந்த இலையிலிருந்து கீழே வேர் வரைக்கும் பாயும் அந்த காசு. புரியுதா? அந்த பூத் கமிட்டியிலேருந்து அந்த மா அந்த வா வட்ட செயலாளர்லேருந்து விஜய் வந்து கூட்டம் போட்டார். கூட்டம் போட்டோடனே எல்லோரும் போய் சேர்ந்தாங்க. இவங்கெல்லாம் யார்? மலக்குமார்களா? மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசையாக இருக்கிறவங்களா? தங்களுடைய தங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி கிடச்சிரும், நாங்கள் விஜயுடைய அந்த கட்சியில் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆசை. எப்படியாவது அது மண் குதிரைன்னு வச்சுக்கோ, அந்த குதிரை வந்து தண்ணியில் ஆற்றுல இறங்குனா கொஞ்சம் நேரத்தில் அது கரைஞ்சிரும். ஆனால் அந்த குதிரையை நம்புற கூட ஒரு குருட்டு கூட்டம் இருக்குது, அதுக்கு கூட ஒரு கபீஸ் கூட்டம் இருக்குது. ஆனால் அல்லாவையும் அல்லாவுடைய ரசூலையும் நம்பி சரியான ஒரு வேலையை முன்னெடுக்கக்கூடிய தையீப்கள் இனி யாரும் வரமாட்டாங்க. அந்த தையீப்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பாங்க, ஜிப்பாவில் இருப்பாங்க, அவங்க டிகிரியெலாம் வச்சுருப்பாங்க, ஆனால் ஹபீஸுக்கு வேலை செய்வாங்க. என்ன இது புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். இது இது ரொம்ப விரிவாகலாம் பேச முடியாது. புரியுதா? தையீபுன்னு வெளியே அத்தர் பூசிக்கிறதும் வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறதும் இல்லை. ஈசா நபி சொன்ன மாதிரி தான், வெளியே வெள்ளையாக இருக்குது, உள்ளே வந்து நாற்றம் எடுக்குமா எலும்புகள் கல்லறைகளை போன்றவர்கள் நீங்கள்ன்ட்டு. அப்போது இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு ஒரு சோர்வை கொடுக்கும். யாருமே நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, யாருமே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, யாருமே இப்படி இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இது நல்ல கொள்கை, இது ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? வீட்டில் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, எல்லா வீடுகள்லேயும் அக்கப்போர் தான் இருக்கும். என்ன சமூகத்துலேயும் பெருசாக யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து யூடியூப் அந்த மாதிரியான சோஷியல் மீடியாவுடைய பர்க்கத்தினால எல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து இதில் வந்து எங்கேருந்தோ எங்கே செய்திகளை கொண்டு போய் சேர்த்து பல்வேறு இடங்கள்ல எல்லாம் கொண்டு போகிறதுனால அது பரவலாக்குறான். அதில் வந்து சில பேருக்கு மக்களுக்கு போய் செய்தி சேருது, சில பேர் அந்த தூய்மையான அந்த விஷயங்களை கேட்டு அந்த தூய்மையை வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாக அந்த மக்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம அதாவது ஒரு ஹபீஸ் வந்து ஒரு கூட்டம் நடத்தினான்னு வச்சுக்கோ, அவ்வளோ கூட்டம் கூடும். ஒரு தையீப் ஒரு கூட்டம் நடத்தினான்னு வச்சுக்கோ, கூட்டமே வராது. ஆனால் ஊருக்குள்ளே அவ்வளோ, அதாவது அந்த தையீபுக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது, வால்யூம் இருக்குது, ஆனால் வரமாட்டான். புரியுதா? அதெல்லாம் பார்த்துட்டு அவன் என்ன சொல்லுவான், சில நிறைய பேர் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டுருவீங்க, என்னங்க இப்படி இப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் இவ்வளோ உயர்ந்தான கொள்கையாக இருக்குது, ஆனால் யாருங்க ஃபாலோ பண்ணுறா? யார் ஃபாலோ பண்ணுறா?
அப்போ அதிகமாக இருக்குல்ல, ஃபாலோ பண்ணுறாங்கள, நல்லா தான் இருக்காங்க, செத்தா போயிட்டாங்க, ரொம்ப நீண்ட நீண்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. ஏதோ கெட்டது செஞ்சால் அல்லாஹ், அதாவது பாதிக்கப்பட்டவனுடைய துவாவுக்கும் அல்லாவுக்கும் திரை இல்லைங்கிறீங்க. லட்சம் பேரை பாதிப்பு ஏற்படுத்திகிட்டே இருக்கான், டெய்லி பாதிப்பு ஏற்படுத்திகிட்டே இருக்கான். அப்போ துவா போயிட்டு தான் இருக்கு மேலே. என்ன நடந்துருச்சு? என்ன நடந்துச்சு? எது பொய்யே? துவா மேலே போகுதுங்கிறது பொய்யா? இல்லை அந்த துவா வந்து அல்லாஹ் வந்து கேட்டுட்ருக்கிறான், அது வந்து அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கிறது பொய்யா? என்ன பொய்? ஆச்சரியம். இது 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 நம்மளை குழப்ப குழப்பத்தில் ஆழ்த்தும், என்ன நடக்குது இங்கே அப்படின்ட்டு. அல்லாஹ் சில சுன்னத்துகளை வச்சுருக்கான், அது குரானை படித்தா புரியும். எப்போ அல்லாஹ் அடிப்பான்? நீ துவா இன்னி கேட்டுட்டேன்னா நாளைக்கெல்லாம் நல்லா அடிச்சிட மாட்டான். ரசூல்லா வந்து துவா கேட்டாங்க, அந்த ஒட்டக குடலை தூக்கி தன் மேலே போடும்போது, யாரெல்லாம் இந்த உத்துபாவை அழிச்சிரு, யாரெல்லாம் இந்த சைபாவை அழிச்சிரு, யாரெல்லாம் இவங்களை அழிச்சிருன்ட்டு. அந்த துவா கே ஒப்புக்கொள்ளப்படுறதுக்கே ஆறு ஏழு வருஷமாச்சு. புரியுதா? எப்போ எப்போ அடி கொடுத்தான் அல்லாஹ்? பதரில் வச்சு கொடுத்தான். அதுவும் ரசூலா வட்டம் போட்டாங்க, இங்கே இவன் விழுவான், இங்கே இவன் விழுவான், இங்கே விழுவான்ட்டு. புரியுதா? ரசூல்லா கேட்டது, ரசூல்லாவை விட அல்லாவுக்கு பிரியமானவங்க யாராவது இருப்பாங்களா? ரசூல்லாவுக்கு இணைக்கப்பட்ட அநீதியை விட அதுக்கு மேலே ஒரு அநீதி ஏதாவது இருக்குமா? முழுக்க அது ம நமக்கு அநீதி இழைக்கப்படுறது கூட சொந்த பிரச்சனை, ரசூல்லாவுக்கு அல்லாவுடைய வேலை செய்ய போய் கேட்டச்ச பிரச்சனை. அதுக்கே துவா எவ்வளோ டைம் எடுத்து சரி, அல்லா அல்லா ஒரு சுண்ணத்தை வச்சுருக்கான். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசு வந்து டவுன் டவுன் கிரேட் ஆயிரும்.